எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் என்ன சொல்ல, ஒன்றும் இல்லாத போது உனக்கு இருக்குதெல்லாம் நீ அப்படியே உன்னையும் சேர்த்து கொடு, அப்புறம் உன்னை எவ்வளோ பெரிய ஆளாக்குறேன் பாரு அப்படின்னு பாரு. ஹல்லேலூயா. நீ மொதல் இருக்கிற என்ன பண்ணு, உன் தாளந்தை கொடு, உன் நேரத்தை கொடு. ஆண்டவர் என்ன சொன்னார்? உன்னையே நீ என்ன பண்ணு, கொடு. ஹல்லேலூயா. எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவரே உம்முடைய தயவுள்ள சித்தத்துக்கு நான் ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லுங்க. நீங்க ஆச்சரியமான காரியங்களை நீங்க காண்பீர்கள். மற்றவர்களுக்கு நீங்க ஆசீர்வாதமாக நீங்கள் மாறுவீர்கள். எனக்கு பிரியமானவர்களே, அது நிறைவேறும் பொழுது ஆச்சரியமா இருக்க போது பெரிய ஒரு வித்தியாசத்தை ஆண்டவர் கட்டளிடுவார். அன்றைக்கு சிறுவன் நம்பி ஆண்டவருடைய கரத்துல பாருங்க கீழ்ப்படிந்து அந்த 5 அப்பத்தையும் 2 மீனையும் கொண்டுதான் அன்றைக்கு 5000 பேரையும் போஷித்தார். எனக்கு பிரியமானவர்களே, அவன் ஆசீர்வதிக்கப்படுகிறது மாத்திரமல்ல, அனைவரும் ஆசீர்வதிக்கப்படத்தக்கதாக கர்த்தர் ஒரு மகத்துவமான காரியத்தை ஆண்டவர் செய்தார். ஹல்லேலூயா.